சிவகங்கை மாவட்டத்தில் நிழல் காண இயலாத நாள் பள்ளிகளில் ஆசிரியர்கள் மாணவர்கள் நேரில் பார்த்து மகிழ்ந்தனர் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்தில் உள்ள கீழக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் பன்னிரண்டு பதினேழு மணியளவில் நிழல் விழாத நிலையை பார்த்து மாணவர்கள் ரசித்தனர் கிழக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வளாகத்தில் ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் நிழல் விழாத நாள் என்பதை நேரடியாக தமிழ்நாடு அறிவியல் இயக்க சிவகங்கை மாவட்ட செயலாளர் ஆரோக்கியசாமி விளக்கி கூறினார் தலைமை ஆசிரியர் தெய்வானை கணித பட்டதாரி மீனாட்சி கமலம்பாய் வாசுகி மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர் அதேபோல சிவகங்கை திருப்புவனம் காளையார்கோவில் மானாமதுரை இளையான்குடி ஆகிய ஒன்றியங்களில் உள்ள தூதை கண்ணமங்கலம் பெரிய ஓலைக்குடிப்பட்டி சிறூர் பள்ளிகளில் நிழல் விழாத நாளை நேரடியாக மாணவர்கள் பார்த்து கண்டு ரசித்தனர் ஆசிரியர்கள் ரகுநாதன் செல்லப்பாண்டி கார்த்திகா லட்சுமி காளீஸ்வரன் ஆகியோர் பள்ளிகளில் பார்ப்பதற்கு சிறப்பாக விழுகிறது உள்ளது மிகச்சரியாக நம் தலைக்கு மேலே வரும் ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாள் ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு நாள் என இரண்டு நாட்களில் மட்டுமே நிழல் முழுமையாக மறையும் மற்ற நாட்களில் நிழல் இடதுபுறமாகவோ வலது புறமாகவோ சிறிது நிழலாவது விழும் என விளக்கம் <mulik> அளிக்கப்பட்டது